வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம், நற்கருணை நாதரை ஆராதிக்கின்றோம். வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம், நற்கருணை நாதரை ஆராதிக்கின்றோம். விடுதலையாக்கும் தெய்வமே ஆராதிக்கின்றோம், குணப்படுத்தும் தெய்வமே ஆராதிக்கின்றோம். விடுதலையாக்கும் தெய்வமே ஆராதிக்கின்றோம், குணப்படுத்தும் தெய்வமே ஆராதிக்கின்றோம். காண்கின்ற தெய்வமே ஆராதிக்கின்றோம், காக்கின்ற தெய்வமே ஆராதிக்கின்றோம். காண்கின்ற தெய்வமே ஆராதிக்கின்றோம், காக்கின்ற தெய்வமே ஆராதிக்கின்றோம். வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம், நற்கருணை நாதரை ஆராதிக்கின்றோம். வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம், நற்கருணை நாதரை ஆராதிக்கின்றோம். ரட்சிக்கின்ற தெய்வமே ஆராதிக்கின்றோம், இரக்கமுள்ள தெய்வமே ஆராதிக்கின்றோம். ரட்சிக்கின்ற தெய்வமே ஆராதிக்கின்றோம், இரக்கமுள்ள தெய்வமே ஆராதிக்கின்றோம். சுகப்படுத்தும் தெய்வமே ஆராதிக்கின்றோம், தரிசனமாகிற தெய்வமே ஆராதிக்கின்றோம். சுகப்படுத்தும் தெய்வமே ஆராதிக்கின்றோம், தரிசனமாகிற தெய்வமே ஆராதிக்கின்றோம், வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம், நற்கருணை நாதரை ஆராதிக்கின்றோம், வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம், நற்கருணை நாதரை ஆராதிக்கின்றோம்.
இயேசுவின் பிரியமான சகோதர சகோதரிகளே, வருடத்தின் முதலாவது சனிக்கிழமையிலே அன்னை கன்னிமரியாளுடைய அமல இதயத்திற்கு உலகத்தையும் நாடுகளையும் குடும்பங்களையும் நம் அனைவரையும் ஒப்புக் கொடுத்து இந்த ஆண்டு முழுவதும் அன்னை கன்னிமரியாளுடைய பரிந்துரை மூலம் அவளுடைய அமல இதயத்திற்கு எப்பொழுதும் நாங்கள் பிரமாணிக்கமாகவும், எவ்வாறு அன்னை கன்னிமரியாள் ஆண்டவருடைய திருவுளத்தை அறிந்து அதை தன்னுடைய வாழ்விலே அதை பின்பற்றி எங்களையும் ஆண்டவருடைய திட்டத்திற்கு ஏற்ப கிறிஸ்துவினுடைய சீடர்களாக, நம் ஆண்டவருடைய பிள்ளைகளாக, சுவீகரிக்கப்பட்ட பிள்ளைகளாக வாழ இந்த ஆண்டு முழுவதையும் எங்களுக்கு கொடுத்திருக்கின்றார். எனவே அதற்காக நாங்கள் நன்றி கூறுவோம். எனவே இந்த நற்கருணை வழிபாட்டினோடு எங்களுக்குள் இருக்கின்ற ஏக்கங்கள், தேடுதல்கள், இந்த ஆண்டு முழுவதும் ஆண்டவரை நாங்கள் தேடவும், அவருடைய நிழலிலே நாங்கள் எப்பொழுதும் வாழவும், எங்களுடைய விசுவாசம் வளர்ச்சி பெறவும், நம்பிக்கை மேன்மேலும் ஓங்கவும் என்ற அந்த சிந்தனையோடும் இந்த மணி நேரத்தை நற்கருணை பிரசன்னத்திலே நாங்கள் செலவிடுவதிலும், இறை வார்த்தையை கேட்பதிலும், இறை வார்த்தையிலே எங்களை முழுமையாக ஈடுபடுத்தி தியானிப்பதிலும் நாங்கள் செலவிட அழைக்கப்பட்டிருக்கின்றோம். எனவே இறை சிந்தனையோடு, இறை பற்றுறுதியோடு ஆண்டவரை உற்று நோக்குவோம். ஆண்டவர் எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் ஏதோ ஒரு வழியிலே, ஏதோ ஒரு நேரத்திலே தன்னுடைய பிரசன்னத்தை வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார். குறிப்பாக தன்னுடைய நற்கருணை பிரசன்னத்தின் மூலம் எங்களோடு ஆண்டவர் உறவாடவும் பேசவும் இருக்கின்றார். எனவே இந்த நேரத்திற்காக எங்களை நாங்கள் ஆயத்தம் செய்வோம்.
எழுந்து நின்று இறை வார்த்தைக்கு செவி கொடுப்போம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
இந்த யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அக்காலத்தில் இயேசு தம்மிடம் வருவதைக் கண்ட யோவான், இதோ கடவுளின் செம்மறி, இவரே உலகின் பாவங்களை போக்குபவர். எனக்கு பின் வரும் இவர் என்னிட என்னை விட முன்னிடம் பெற்றவர், ஏனெனில் எனக்கு முன்பே இருந்தார் என்று நான் இவரை பற்றியே சொன்னேன். இவர் யாரென்று எனக்கு தெரியாதிருந்தது. ஆனால் இஸ்ராயேல் மக்களுக்கு இவரை வெளிப்படுத்தும் பொருட்டே நான் வந்துள்ளேன். தண்ணீரால் திருமுழுக்கு கொடுத்து வருகின்றேன் என்றார். தொடர்ந்து யோவான் சான்றாக கூறியது, தூய ஆவி புறாவைப் போல வானத்தில் நின்று இறங்கி இவர் மீது இருந்ததை கண்டேன். இவர் யாரென்று எனக்கு தெரியாதிருந்தது. ஆனால் தண்ணீரால் திருமுழுக்கு கொடுக்கும்படி என்னை அனுப்பிய தூய ஆவி இறங்கி யார் மீது இருப்பதை காண்பீரோ அவரே தூய ஆவியால் திருமுழுக்கு கொடுப்பவர் என்று என்னிடம் சொல்லியிருந்தார். நானும் கண்டேன். இவரே இறைமகன் என சான்றும் கூறி வருகின்றேன். இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறையேசுவின் பிரியமான சகோதர சகோதரிகளே, நாங்கள் கிறிஸ்துமஸ் காலத்திலே இருக்கின்றோம். அதாவது கிறிஸ்துவுடைய பிறப்பு காலம் எல்லாருக்கும் இருபத்தி அஞ்சாம் தேதியோட முடிஞ்சிடும். அதோட கிறிஸ்மஸ் is over, right? Boxing டேயோட எல்லாமே முடிஞ்சிடும். ஆனால் எங்களுக்கு கிறிஸ்தவர்களுக்கு இது இது பிறப்பு காலம், கிறிஸ்து பிறப்பு காலம். எதில் தொடங்கி எதில் முடியுதுன்னு தெரியும் தானே? எதில் தொடங்கி எதில் முடியுது? ஒன்றுமே தெரியாதா? எதுலையாவது தொடங்கி எதுலையாவது முடியத்தானே வேணும் என்ன? அப்ப சொல்றேன் என்னத்துல தொடங்கி என்னத்துல முடியாது. கிறிஸ்து இருபத்தஞ்சாம் தேதி என்ன? கிறிஸ்து பிறப்பு விழா. அதுல இருந்து எது மட்டும் கிறிஸ்து கிறிஸ்து பிறப்பு காலம்? பாபா யாரு இது நல்ல இது விளங்கல? ஒரு ஆள் பிப்ரவரி பிப்ரவரி ரெண்டு அந்த என்ன கடவுளை என்ன என்ன ஐயா
தவசு காலம் காணிக்கை.
காணிக்க மாதாட பெருநாள் என்ன? அது ஆண்டவரை காணிக்க கோயிலில் ஒப்பு கொடுத்தது நாற்பது நாள். ஆனால் கிறிஸ்து பிறப்பு காலம் எதோட முடியுது?
அது இந்த இந்த கிழமை. அப்ப அதுக்கப்புறம் இருக்குது. இது மட்டும் ஆண்டவருக்கு என்ன கிடைக்குது? யாரும் சொன்ன ஞானஸ்நானம் கிடைக்குதுன்னு சொன்னீங்களா? அதான் ஞானஸ்நானம் கிடைக்குது. அப்ப பிறப்பில இருந்து ஆண்டவருடைய திருமுழுக்கு மட்டும் கிறிஸ்து பிறப்பு காலம் என்று நாங்கள் ஆம், விசுவசித்து அதனுடைய அந்த அதான் அந்த என்னது காலங்கள் கொடுக்குறேன்னு சொன்னா, ஆ, கஷ்ட காலத்துக்கு இல்லை, எங்களுக்கு நல்ல காலத்துக்கு தான் கொடுக்கிறது. சில எங்களுக்கு எங்களுடைய விசுவாசத்தை நாங்கள் அறியணும், அதை நாங்கள் தெரிஞ்சு கொள்ளணும், அதை நாங்கள் வாழணும். அதுக்காக வேண்டி எங்களுடைய திருமுழுக்க ஒவ்வொரு வருஷமும் நினைவு கூறுறதுக்காகத்தான் இந்த திருமுழுக்கு காலத்தை, திருமுழுக்கு மட்டும் எங்களுக்கு அந்த கிறிஸ்துவனுடைய பிறப்பு காலத்தை திருச்சபை கொடுத்திருக்கின்றார். எனவே இது ஒரு ஒரு முக்கியமான அஹ், காலம். என்னன்னு சொன்னா, ஆண்டவர் என்னத்துக்காக பிறந்தவர்? எங்களுக்காக வேண்டி, உங்களுக்காக வேண்டி, எனக்காக வேண்டி, உலக மக்களுக்காக வேண்டி. என்ன நோக்கத்துக்காக பிறந்தார்? What was the purpose? Right? He's going to die. அவர் எங்களுக்காக அஹ், சிலுவை சுமந்து பாடுகள் பட்டு சிலுவையிலே மரித்து பிறகு என்ன செய்வாரு? உயிர்த்து எங்களுக்கு என்ன கொடுப்பாரு? மீட்பு கொடுப்பாரு. அதன் நோக்கம்தான். அதெல்லாம் Christmas. That that's why we are having Christmas, right? We don't forget that. அதுக்கு நாங்கள் என்ன செய்யணும்? சாட்சியம் பகர வேண்டும். சரியா? சாட்சியம் பகரணும்னு சொன்னா சும்மா ஆ, கிறிஸ்மஸுக்கு கிறிஸ்மஸ் ட்ரீயை வச்சு அதில் நல்ல அழகான லைட்டுகளை போட்டு எங்களுடைய உறவினர்களுக்கு, சொந்தக்காரருக்கு, வீட்டுக்காரருக்கு கிஃப்ட்ஸ் கொடுத்து நல்லபடியாக பலகாரம் செய்து அந்தண்டு ஆட்டிறைச்சி சமைச்சு சாப்பிட்டதோட சாட்சியம் பகரு நிற்காது. என்ன, நாங்கள் மற்றவர்களுக்கு கிறிஸ்துவை பற்றி எடுத்து சொல்லணும். ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில வெளிச்சத்தை காட்டியிருக்கிறார். இந்த வருஷம் கிறிஸ்துமஸ்ல எனக்கு ஒரு ஒரு முக்கியமான ஒரு முக்கியமான அனுபவத்தை நான் பெற்றிருக்கின்றேன். எத்தனை பேர் கிறிஸ்துமஸை பற்றி, கிறிஸ்து பிறப்பை பற்றி உங்களுடைய வீட்டை வந்தாங்களோட கதைச்சிருக்கிறீங்களா? இல்லை என்ன? வீட்டை வந்தால் நாங்கள் ஆயிரம் பற்றி அப்போ சீரியலை பற்றி கதைப்போம் சீரியஸாக, இல்லாட்டி பிக் பாஸை பற்றி கதைப்போம். ஆனால் அதான் எங்களுக்கு வேலை. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுல யார் யாரெல்லாம் இதை எடுத்திருக்கிறீங்க? என்ன ரெசல்யூஷன், தீர்மானங்கள் எடுத்திருக்கிறீங்களா? ஒரு தடவை எடுக்க இல்லையா? எடுங்க ப்ளீஸ். ஓகே, என்ன இது இது one of the important resolution, தீர்மானம். நான் ஒவ்வொரு நாளும் அட்லீஸ்ட் ஒரு மணித்தியாலமாவது இருந்து ஆண்டவருடைய பிரசன்னத்தில், ஆண்டவர் எனக்கு கொடுத்த இந்த வாழ்க்கை, இந்த வாழ்க்கை திரும்பி உங்களுக்கு கிடைக்காது. கிடைக்குமா? கொடுத்ததை கொடுத்ததுதான், திருப்பி ஆண்டவர் பெற்றுக்கொள்ள மாட்டார். அதே போலத்தான் ஆண்டவர் எங்களுக்கு கொடுக்கின்ற அருள் வரங்கள் எல்லாம் கொடுத்தது கொடுத்ததுதான். அவர் ஒரு நாளுமே அதை பெற்றுக்கொள்ள மாட்டார்.
என்ன நடக்குதுன்னு சொன்னா, நாங்கள் அதை பெற்றுக்கொண்டு we don't live out God's grace. ஆண்டவருடைய அருளையும் அவருடைய கிருபையையும் நாங்கள் வாழுவதில்லை. அதால தான் அது ஒரு இடத்திலே மக்கி போயிருக்கு, சரியா, ஒளிஞ்சு போயிருக்கு, கா- காணவே இல்லை, ஒரே இருளா இருக்கும். இருளாக இருக்கக்கூடாது. கிறிஸ்துவிலே பிரியமான பிரியமான சகோதரர்களே, சாட்சிய வாழ்வு என்பது இன்று நான் இப்ப நான் வாசிச்சது அஹ், ஸ்நாபக அருளப்பர், திருமுழுக்கு அருளப்பர் என்ன சொன்னார் சொன்னா, என்னை ஆண்டவர் கடவுள் அனுப்பினாரு கிறிஸ்துவுக்கு சாட்சியம் பகர, ஒளிக்கு சாட்சியம் பகர, சரியா, அவர் அந்த வார்த்தைக்கு சாட்சியம் பகர, அந்த வார்த்தைக்கு ஆயத்தப்படுத்த என்னை அனுப்பினார், அதற்கு நான் சாட்சி. சரியா? அப்ப அதான் சொன்னாரு, இதுதான் க- கடவுளின் செம்மறி. இதுதான் கடவுளின் செம்மறி. இதோ இறைவனின் செம்மறி, இதோ உலகின் பாவங்களை போக்குகிறவர். செம்மறியின் திருவிருந்து அழைக்கப்பெற்றோர் பேறு பெற்றோர். ஒவ்வொரு திருப்பலியிலும் இந்த இறை வார்த்தை எங்களுக்கு மீண்டும் மீண்டும் புதிக்க புதுப்பிக்கப்படுகிறதுன்னு சொன்னா, நாங்கள் சில வேளையில எங்களுடைய நோக்கத்தை மறந்து எங்களுடைய சிந்தனைகளை விட்டு எங்களுடைய தூரத்தில் இருக்கிறோம். அதால ஆண்டவர் எங்களை பக்கத்துல கூட்டி கொண்டு வந்து எங்களுக்கு பக்குவமாக எங்களுக்கு விளங்குற வார்த்தையில, எங்களுக்கு புரிகிற வார்த்தையில அவர் கூறுகின்றார். அதால தான் கிறிஸ்துமஸ் காலம், கிறிஸ்து பிறப்பு காலம் மிகவும் ஒரு முக்கியமான காலமாக திருச்சபை எங்களுக்கு கொடுத்திருக்கின்றார். எனவே இந்த புதிய ஆண்டிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில இந்த தீர்மானங்களோடு, சரியா, குடும்பமாக இருங்க. குடும்பமாக இருந்து என்ன செய்யணும்? குடும்பமாக இருந்து சபிக்கணும். குடும்பமாக இருந்து சீரியல் பார்க்காதீங்க, அது பிரச்சனை இல்லை. தனியாக இருந்து பார்க்கலாம், அது பாவம் இல்லை. குடும்பமாக இருந்து என்ன செய்யணும்? சபிக்கணும். சரியா? செய்து பாருங்க, செய்து பாருங்க, அதனுடைய பலனை நீங்க எனக்கு என்னிடம் வந்து சொல்லுவீங்க. சபிக்கின்ற குடும்பங்கள், the family that prays together stays together, right? அதான் ஃபாதர், என் வீட்டில் பிரச்சனை ஃபாதர், என் வீட்டில் சரியான கஷ்டம், சரியான துன்பம், சரியான பிரச்சனை, எல்லாருக்கும் நோய், பிரச்சனை, பிரச்சனை. அங்க என்ன பிரச்சனைன்னு சொன்னா ஆண்டவர் இல்லை, ஆண்டவருடைய பிரசன்னம் இல்லை. ஆண்டவரை நாங்கள் தூரத்துல வச்சு நாங்கள் எங்கேயோ தூரத்துல நிக்க என்ன வரும்? பிரச்சனை தான் வரும். சரியா? ஆனா அந்த புதிய ஆண்டுல ஆண்டவர் உங்களுக்கு ஒரு புதிய சிந்தனையை கொடுக்கிறார், புதிய பாதையை காட்டுறார். இந்த பாதை தான் உங்களுக்கு நான் கொடுத்த பாதை, உங்களுக்காக நான் கொடுத்த காலம். இந்த காலத்தை தக்க விதமாக மிகவும் பக்குவமாக பண்போடு இறை வணக்கத்தோடு அஹ், நம்பிக்கையோடு வாழுங்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு என்ன ஆண்டாக திருச்சபை எங்களுக்கு கொடுத்திருக்கு? ஜூபிலி ஆண்டு. அதான் என்ன ஜூபிலி ஆண்டு? பில்கிரிம்ஸ் ஆஃப் ஹோப். என்னன்னு தமிழ்ல சொல்றது?
யாத்திரையர்.
நம்பிக்கையார்ந்த யாத்திரிகள் என்ன? அப்ப சோ எங்களுடைய நம்பிக்கையை புதுப்பிக்கிற காலமாகவும் எங்களுக்கு இந்த ஆண்டு கொடுக்கப்படும். இருபத்தஞ்சாம் இருபத்தஞ்சாம் ஆண்டு, ரெண்டாயிரம் ஆண்டு நடந்த ஜூபிலி, அதுக்கு இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கு இருபத்தஞ்சு வருஷங்களுக்கு பிறகு இப்ப அந்த ஜூபிலி நாங்க பார்க்கிறோம். அந்த ஜூபிலியில நாங்க இருக்கிறோம். அந்த ஜூபிலியில நாங்கள் பயணிக்கின்றோம். Imagine how important, how fortunate you are. Like, don't forget that. Don't take it for granted. ஏதோ வந்துட்டேன் ஃபாதர், இது நான் சொல்றதால நீங்க, I really appreciate your commitment. I'm so grateful, thankful. I thank God for your commitment because in this bad weather you come up here, right? It's not, it's a commitment. என்ன கமிட்மெண்ட் சொன்னா அர்ப்பணிப்பு. வாழ்க்கைன்னு சொன்னா அர்ப்பணிப்பு இருக்கணும், அர்ப்பணிப்புகள் இருக்கணும், சாக்ரிஃபை சாக்ரிஃபைசஸ் இருக்கணும். என்ன நாங்க அது அப்படி செய்தால் தான் எங்களோட வாழ்க்கையில மகத்துவத்தை, மேன்மையை நாங்கள் காணலாம். சரியா? கஷ்டமான பாதையில போயிருக்கலாம், எங்களுக்கு அந்த வெளிச்சம் வரைக்கும் எங்களுக்கு அந்த வெளிச்சத்தினுடைய மகிமை தெரியும். எனவே இந்த நம்பிக்கையின் காலத்தை நாங்கள் மிகவும் முக்கியமாக இந்த நாட்களிலே பயணிக்க எங்களுடைய நம்பிக்கைகள் பார்த்தீங்கன்னு சொன்னா குடும்பங்கள்ல விசுவாசம் இல்லை, கோயிலுக்கு போறேல, திரு திருப்பலிக்கு போறேல, சரியா? ஆண்டவருக்கு எதிரான செயல்பாடுகள் எல்லாம் நடந்து கொண்டே இருக்குது. அதுக்கு நாங்க என்ன செய்யணும்? நாங்க செபிக்கணும், மனமாற்றத்துக்காக செபிக்கணும், அவர்களோட நம்பிக்கை ஏற்பட செபிக்கணும். என்ன அவர்களோட நம்பிக்கை செ- செ- செபிங்க. உங்களோட குடும்பத்தில் இருக்கிறார்கள் முதலாவது செபிங்க. யார் யாரெல்லாம் ஆண்டவரை விட்டு தொலைவில் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு செபிங்க. அவங்களுக்குள்ள ஒரு மாற்றம் ஏற்பட்டு அவர்கள் மீண்டும் ஆண்டவரை நோக்கி, அவருடைய பிரசன்னத்தை நோக்கி இந்த நம்பிக்கையின் ஆண்டிலே, இந்த ஜூபிலியின் ஆண்டிலே அவர்களுக்கும் ஒரு விடுதலை. ஜூபிலி ஆண்டு சொன்னா விடுதலையின் ஆண்டு, சரியா? இயர் ஆஃப் ஃபேவர், ஆண்டவர் அருள் கூறுகின்ற ஆண்டு. ஆண்டவர் எங்களுக்கு அருள் கூர்ந்து, எங்களோடு இருக்கின்றவர்களுக்கும் அருள் கூர்ந்து, உலக மக்கள் எங்களுடைய நாடுகள் அனைத்துக்கும் அமைதி உண்டாகி வெளிச்சத்தோடும் புது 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 பிறப்போடும் புது மலர்வோடும் நாங்கள் வாழ தொடர்ந்து நாங்கள் பயணிப்போம். அதுதான் சாட்சிய வாழ்வு. கிறிஸ்துவனுக்கு, கிறிஸ்தவ மக்களுக்கு கிறிஸ்து கொடுக்கின்ற அழைப்பும் சாட்சிய வாழ்வு. அதற்காக நாங்கள் தொடர்ந்து முயற்சி செய்வோம், பாடுபடுவோம், செபிப்போம், பலனடைவோம். பாட்டு இருந்தால் படிக்கலாம். Then we will do the uh, benediction. Uh, நற்கருணை ஆசீர்வாதம் இந்த பாட்டிற்கு பிறகு இடம்பெறும்.
விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் இயேசையா, ஸ்தோத்திரம் இயேசையா. என் விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் இயேசையா, என் ஸ்தோத்திரம் இயேசையா.
உம்மால் கூடும், எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும். உம்மால் கூடும், எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும். ஐயா, ஒரு வார்த்தை சொன்னால் போதும்.
விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் இயேசையா.
பரலோக அப்பத்தை அவர்களுக்கு கொடுத்தருளினீர். செபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு இரத்தம் ஆகியவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் சுவைக்க அருள் புரியும். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.